வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய அழகியல் அப்படின்னு சொன்னால் இந்த அம்புலுவாவை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இலங்கை ஒரு குட்டி தீவாயினும் இங்கு கொட்டி கிடக்கும் ஆச்சரியங்கள் வந்து ஏராளம் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாகவே தனக்கென ஒரு தனித்துவத்தையும் இலங்கை கொண்டுள்ளதா காரணமாக வந்து சர்வதேச நாடுகளில் வந்து இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கென ஒரு வரவேற்பு அதிகரித்துள்ளதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து இலங்கையில் அமைந்திருக்கக்கூடிய அம்புலுவாவ சிகரம் இவ்வாறான ஒரு சிறப்புக்குரிய இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இயற்கை எழில் கொஞ்சம் மத்திய மலைநாட்டின் கம்பளை பிரதேசத்தில் தான் இந்த அம்புலுவாவ சிகரம் வந்து அமைந்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நான்காம் புவனேக பாக்கு மன்னனால் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட பாறை மற்றும் மலைத்தொடர்கள் தான் இந்த அம்புலுவாவ மலை சிகரம். பல்லுயிர் வளங்களை கொண்ட இயற்கை மையமாக திகழும் இந்த மலை சிகரம் வந்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து அடி உயரத்திலும் கம்பளை நகரத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் வந்து அமைந்துள்ளது. இந்த மலை சிகரத்தில் வந்து அனைத்து ம மதஸ்தலங்களும் வந்து ஒன்றாக காணப்படுவதும் ஒரு தனி சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த மலையின் முழு பகுதியும் வந்து எண்பது வகையான தாவர குடும்பங்களும் இருநூறு வகையான தாவர வகைகளும் வந்து கொண்ட ஒரு பசுமையான காடுகளால் வந்து சூழப்பட்டுள்ளது. அம்புலுவாவ மலை சிகரமானது வந்து கிழக்கில் இலங்கையின் மிக உயரமான பிதுருதலாகல மலையிலும் வந்து அதாவது மேற்பகுதியிலும் வந்து சிவனொளி பாத மலையினாலும் வந்து வடகிழக்கில் நக்கில்ஸ் மலை தொடரினாலும் வந்து சூழப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். மக்கள் குடியிருப்புகளும் இயற்கை வனங்களும் நீர்நிலைகளும் வந்து இந்த மலை சிகரத்தை வந்து சுற்றி அலங்கரிக்கும் அம்சங்களாகவும் இருக்கிறதாம். அதாவது நுழைவாயிலில் அழகிய இரட்டை குளங்கள் மற்றும் தாவரப்பூக்கள் இந்த மலையின் தனித்துவமான அம்சங்களை வந்து பிரதிபலிக்கிறதாம். குளிரான காலப்பகுதியில் இந்த அம்புலுவாவ மலை சிகரம் வந்து பனியால் வந்து மூடப்பட்டு மேக கூட்டங்களுடன் வந்து நடுவே காட்சியளிக்கும் தோற்றம் எண்ணற்ற அழகினை கொண்டது அப்படின்னு கூட பயணிகள் வந்து சொல்கிறார்கள். இதனை மேலும் அழகூட்டுவது வந்து அம்புலுவாவ மலை சிகரத்தில் உள்ள உருளை அடித்தளத்துடன் கூடிய தூபியும் கவனிப்பு கோபுரமும் தான் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அம்புலுவாய் மலை உச்சியில் அமைந்துள்ள புத்தர் சிலை அங்கு செல்லும் அனைவரும் கவனத்தையும் வந்து தனக்கே ஒரு ஈர்க்கக்கூடிய ஒரு சிறப்பினையும் கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மத்திய மலைநாட்டிற்கு வந்து சுற்றுலா செல்ல விரும்புவோருக்கும் ஒரு இயற்கை பிரியர்களுக்கும் ஒரு இவ்வாறான இடங்களை வந்து பார்வையிடுவது வந்து ஒரு புதிய அனுபவத்தையும் கொடுக்கறதோட வாழ்நாளில் வந்து மீட்டு பார்க்கும் நினைவுகளாகவும் அமையும் அப்படின்னு சொல்கிறதும் உண்மை. இவ்வாறான இன்னும் அதிகமான அறியாத சிறப்புமிக்க இடங்கள் நமது நாட்டில் வந்து இருக்கிறதும் உண்மை. இந்த மாதிரி அழகியல் இடங்களை வந்து நீங்களும் பார்க்க இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கிறிஸ்டியை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் பார்த்து அம்புலுவாவ சிகரத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு இந்த கிறிஸ்டியில் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.